அதுவும் கரூரில் குறிப்பாக சிறு பிள்ளைகளை எழுந்து வாடும் குடும்பத்தினருக்கும் விஜயனுடைய அந்த நிகழ்ச்சியில் உயிர் நீத்த அத்தனை குடும்பத்தினருக்கும் என்னுடைய ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் ஆனால் விஜய் அவர்களுக்கு அரசியல் நடத்த தெரியவில்லை என்று சொன்னால் தயவு செய்து லைலோ காலேஜில் போய்ட்டு எழுதி கொடுத்துட்டு போயிடுங்க ஏனென்றால் உங்களை சுற்றி என்ன அரசியல் சூட்சமாக நடக்கிறதுன்னு சொல்லி உங்களுக்கு தெரியல கூட்டத்தை எங்கே கூட்டணும் எப்படி கூட்டினோம் பர்மிஷன் கொடுத்தா நீ நடத்தணுமா உன்னை எங்கே விழ வைக்க போகிறானுங்க எப்படியெல்லாம் உன்னை காலை வார போகிறானுன்னு சொல்லி சுற்றி உன்னை சுற்றி இருக்கிறவனும் சொல்ல மாட்டேன்றான் உனக்கும் தெரிய மாட்டேங்குது ஏனென்றால் உன்னை ஒருமையில் தான் பேசணும் இப்படிப்பட்ட உயிர் பலி ஏற்கனவே உன் நிகழ்ச்சியில் ஒருத்தர் ரெண்டு பேர் செத்துருக்குறாங்க அதையெல்லாம் நீ சர்வே பண்ணாமல் அந்த இடமானது ஒரு குறுகிய இடம் உன்னை பார்ப்பதற்கு முதல்ல உன் தப்பு நாமக்கல்ல காலையில் பேசுவேன்னு சொல்லி உன்னுடைய அதிகார அந்த ட்விட்டில் ட்விட்டர் பேஜில் போட்டிருக்கிறீங்க தாவைக்காவனுடைய அது ஒருங்கிணைப்பாளரோ யாராவது ட்விட் பண்ணியிருக்கீங்க எட்டரை மணிக்கெல்லாம் நாமக்கல்ல பேசுவன்ட்டு ஆனால் நீங்கள் எட்டரை மணிக்கு தான் சென்னையிலேருந்து கிளம்புறீங்க ப்ரைவேட் ஜெட்டில் அது முதல் தப்பு ரெண்டாவது பன்னெண்டரை மணிக்கெலாம் நீங்கள் வந்து கரூரில் பேச வேண்டிய ஆள் சாயந்தரம் தான் வரீங்க ஆறரை மணி ஏழு மணிக்கு தான் வரீங்க அதுவும் ரோட் ஷோ வர வரீங்க நாலு மணி நேரம் இது ரெண்டாவது தப்பு ஏன்னா வெயிலில் வந்து கூட்டம் வந்து கம்மியாக தான் இருந்திருக்கும் சில பேர் வெயில்னு சொல்லி வந்திருக்க மாட்டான் ஆனால் நீங்கள் மக்களை சாவடித்துக்க சாவடிக்கிறதுக்குன்னே இவங்க கூட இருக்கிறவன் அந்த லாட்ரி மாவா அந்த நிர்மல் குமார் இந்த மோகன் ஆரோக் ஜான் ஆரோக்கியசாமி இவனுங்கெல்லாம் இருக்கு சொல்லி கொடுப்பாங்களா ஒரு சின்ன இடத்துல ச டைம்ல டைமில் மக்கள் எல்லாம் வேலைக்கு போயிட்டு வருவாங்களே நின்றுவாங்களே ஓ நீங்கள் கூட்டம் கண்டிப்பாக கூட்டத்தை காமிக்கணும்னு சொல்லி நீங்கள் வந்து திட்டமிட்டு தான் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு கொஞ்சம் கொஞ்சமாகச்சு உங்களுக்கு அறிவு இருந்தா அந்த கூட்டத்தில் வந்து அந்த இடத்துல வந்து இவ்வளோ பெரிய கூட்டம் நிற்காதே நம்ம சொன்ன டைமுக்கு போய் பேசிட்டு வந்துடணும்னு சொல்லிட்டு அங்கேருந்து நீங்கள் வரும்போது நாலு மணி நேரம் ஆகுத மக்களுடைய மரண ஓல சத்தங்கள் கேட்ட நீ இருபது நிமிஷத்தில் இப்படி ஏர்போர்ட்டு போன அப்போது அந்த இடத்துல வந்து இருபது நிமிஷத்துக்கு நீ வந்து பன்னெண்டரை மணிக்கு வந்திருந்தா கூட கரெக்டாக நீங்கள் டுவெண்ட்டி மினிட்ஸில் இப்போ நேராக அந்த ஸ்பாட்டுக்கு போய் மேலே ஏறி பேசியிருந்தா கொஞ்சம் கொஞ்சம் வந்து காவல்துறையும் மெத்தனை போக்காக இருந்திருக்காது ஜனங்களுடைய உயிரும் போயிருக்காது நீங்கள் ஒரு திட்டமிடுதலே இல்லாமல் அரசியல் புரிதலே இல்லாமல் சாயந்தரம் வந்து மக்களுடைய அந்த கூட்டத்தை எதிர்பார்த்து வந்து உங்களுக்கு கூட்டம் தான் முக்கியமாக மக்களுடைய உயிர் முக்கியம் கிடையாதா உங்களை தான் சுற்றி சூட்சம் நடந்து கொண்டு இருக்கிறது உங்களை எப்போ காலை வரலாம் எப்போ உங்களை வந்து வீட்டுக்கு அனுப்பலாம் என்று சொல்லி உங்கள் ஆளுங்கட்சியினுடைய அரசாங்கமே ஆளுங்கட்சுடைய அரசியல்வாதிகளே உற்று நோக்கி பார்த்துருக்குறாங்க பாத்தீங்களா செத்து அந்த கூட்டம் முடிந்து இறந்த மறு நிமிஷத்துல அமைச்சர் அமைச்சர் அமைச்சரங்க வந்துடுறாரு அமைச்சர் வந்த பிற்பாடு பார்த்தீங்கன்னா அறிக்கை வருது அறிக்கை வந்த பிற்பாடு நிவாரணம் உயிரிழந்த மக்களுக்கு பத்து லட்ச ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லி முதல்வர் ஸ்டாலின் சொல்றாரு அங்கே சொல்லிட்டு அறிக்கை அறிக்கையிட்ட பிற்பாடு முதலமைச்சர் ஸ்டாலின் வர்றாரு ஸ்டாலின் வந்த பிற்பாடு துபாயிலேருந்து துபாயுடைய பயணத்தை ரத்து பண்ணி முதலமைச்சர் வராரு ஒரு படத்தில் எப்படி எழுதி வச்சு இந்த சட்டப்லாம் பண்ணி நீ போய் பண்ணு முதல்ல வந்து கரண்ட் ஆஃப் பண்றாங்க கரண்ட் ஆஃப் பண்ண உடனே போலீஸ் தடியடி நடத்துது விஜய் அவர்கள் பேசுவதை வந்து கேட்க முடியலன்னு சொல்லி பாதி மக்கள் விஜய் விஜய் கிட்ட ஓடுது இதெல்லாம் ஆளும் தரப்பினுடைய அரசாங்கம் திமுகவினுடைய அரசாங்கம் செட்டப் செய்து இப்படிப்பட்ட காரியத்தை நடத்துகிறதா என்று சொல்லி நம்ம உற்று நோக்கி பார்க்கணும் இதெல்லாம் வந்து கூட இருக்கிற அந்த புஸ்லி ஆனந்து கூட இருக்கிற அந்த லாட்ரிமன் எவனுக்காச்சு புரிதல் இருக்குதா அந்த இடத்துல எத்தனி ட்ரைனேஜ் வந்து திறந்துருக்குறது யாருன்னா திறந்து விட்டாங்களா இல்லை காவா மூடாம இருக்குது பாத்தீங்களா அந்த ட்ரைனேஜ் உள்ள மக்கள் எல்லாம் உள்ள உள்ள ஒழுந்து விழுந்து மேலே ஏறி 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 இன்னைக்கு வந்து அத்தனை உயிர்களை வந்து விட்டு இருக்கிறாங்க ஒரு குழந்தை மேலே ஏறி மெதிச்சு ஓடி இருக்கிறாங்க ஒருத்தனுக்காவது தெரியாது கீழே குழந்தை இருக்குது கால் தடி தடிக்கு இருக்காது அப்படிப்பட்ட ஒரு தற்கூரி கூட்டத்தை உன்னுடைய ரசிகர்கள் எல்லாம் முட்டால் அணில்கள் தற்கூரிகள் நீ இவனுங்கெல்லாம் வச்சுக்கிங்க நீ முதலமைச்சர் ஆக சொல்லி மேடைக்கு மேடி கத்திரியான விஜய் என்ன தயவு செய்து சொல்றேன் உனக்கு சர்வே பண்றதுக்கு தகுதியே கிடையாது ஆஹ் நீங்களா அரசியல்ல தகுதியே கிடையாது இது என்ன இது இப்ப இத்தனை வருஷமா நீ வந்து மே சும்மா ஆஹ் ஷெட்டு போட்டு நெடுச்சு அப்படிப்பட்ட அரசியல் நினைச்சிங்களா ஆனா ஒன்னா பாஜகன்ற பாசிசன்ற எங்க மோகன் பகவத்தை இழுக்கிற முருகன் மாநாடு பாஜக நாங்க பாஜகவும் இந்து முன்னணியும் சேர்ந்து நடத்தணும் எப்படி நேர்த்தியா இதோ விட கூட்டம் அடங்காது வந்த எப்படி நேர்த்தியா நடத்தணும் பாத்தியா பார்த்து கத்துக்கியா தயவு செய்து நீ வந்து இன்னொன்னு பாத்தீங்களா இது திமுகவினுடைய கையாளத்தனம் ஒருத்தனை பழி வாங்குறதுக்கு ஒரு கட்சி தலைவர்களை படி வாங்குறதுக்கு இப்படிப்பட்ட காரியம் கண்டிப்பா பண்ணவே கூடாது இது ரெண்டு சைடு நம்ம வந்து உற்று நோக்கி பார்க்கணும் இது காவல்துறையினுடைய மெத்தன போக்கவும் இருக்குது நம்முடைய காவல்துறை ஸ்காட்லாந்து கிளியான காவல்துறை இன்றைக்கு வந்து எப்படி இன்றைக்கு இன்டெலிஜென்ட் பியூரோ உளவுத்துறை இப்படி மெத்தன போக்கா இருந்ததுன்னு சொல்லி தெரியல ஏனென்றால் முதலாவது விஜய் அவர்களை கைது செய்யணும் அவர் வந்தது லேட்டு அவர் ஒரு டைம் சொல்றாரு இன்னொரு டைமுக்கு வராரு அதனால தான் இன்னைக்கு கூட்டமே கூடுச்சு ஏன்னா வேலைக்கு போறவன் வந்தவன் போனவன் கடைக்கு வரவன் வியாபாரிக்கு வரலாம் சம்பீத்து போய் சேர்ந்த நேரத்தில் நேராக சொல்லி நிறுத்தி நின்னுட்டான் அந்த அந்த அவ்வளோ பெரிய இடத்து அவ்வளோ சின்ன இடத்துல அவ்வளோ பெரிய கூட்டம் நிற்கவே முடியாது நீங்க பன்னெண்டரை மணிக்குன்னு சொல்லுவோம் தான் கண்டிப்பாக அந்த இடத்த தேர்ந்து கொடுத்துருப்பாங்க தமிழக அரசு அவர்கள் மேலேயும் தப்பு கிடையாது காவல்துறை மேலும் தப்பு கிடையாது விஜய் அவர்கள் நீ அங்க இருந்து வரும் மணி நேரம் ஆச்சே அங்க அங்க மரண ஓலங்கள் அந்த சாவு சத்தங்கள் கேட்ட இருபது நிமிஷத்துல எப்படி ஏர்போர்ட் போன அப்ப இருபது நிமிஷத்துக்கு நேரம் டைரக்டா அங்க இருந்து வந்து பேசிருக்கலாமா பேசிக்க கூடாதா உனக்கு என்ன இதுலயும் விளம்பரம் தேவையா விஜய் இருபது நிமிஷத்துல ஏர்போர்ட் போயிட்டு ரெண்டு மணி நேரத்துல உன்ன பனை ஒரு வீட்டுல காமிக்கிறான் ஆஹ் அப்ப பாரு அங்க இருந்து நீ இப்ப இதுல இருந்து வரத்துக்கு நாலு மணி நேரம் ஆகுது நாலு மணி நேரம் போத்து மேடையில் வந்து நிக்கிற மக்கள் எல்லாம் சாப்பிடாம பசியோட இப்படி வந்து வேதனைப்பட்டு இருக்கிறாங்க அந்த அறிவுனா உனக்கு இருக்குதா காலில் மூணு மணி கால மூணு மணிக்கே வந்துட்டான் எவனா தண்ணி பாட்டில கூட இல்ல தண்ணி பாட்டிலு ஆளுங்கட்சி டிஎம் கே தரா அதை நோட் பண்ண சொன்னா செந்தில் பாலாஜி போட்டோ போட்டு தண்ணி பாட்டிலு ஸ்டிக்கர் ஒட்டி தரானுங்க அப்போ உள்ள என்ன நடக்குது என்ன சதி நடக்குதுன்னு சொல்லி தாவைக்காவனுடைய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பண்ற ஒரு மண்ணாங்கட்டி முட்டாளுக்கும் புரியல இன்னைக்கு அவன் என் என்ன மக்களுடைய யாத்திரையை நாங்கள் நடத்தின ஒரே ஒரு உயிர் வழியை சொல்லுப்பா எவ்வளவு கட்டுக்கோப்பாக நடத்தினார்கள் பாஜகவுடைய தொண்டர்கள் அதெல்லாம் பார்த்து கத்துக்கோ நீ எங்க கத்துக்க போற தயவு செய்து விஜய் அவர்களை வன்மையா கண்டிக்கிறேன் இன்னொன்று இருக்கிறீங்க நீ களத்தில் நின்று பதில் சொல்லலாம் பயமா உன்னோட நிர்வாகிகள் ஒருத்தன கூட உங்களுக்கு அரசியல் பண்ணவும் தெரியல அரசியல் அரசியலுக்கான யுத்தியும் தெரியல இந்த தமிழக அரசினுடைய மெத்தன போக்காவும் நினைக்கிறேன் என்ன அரசியல் என்று சொல்லி தார்மீகமாய் நீங்கள் ஓப்பனாக சிபிஐ விசாரணைக்கு நீங்களே வந்து இதுக்கு அப்பீல் பண்ணணும் ஏனென்றால் கள்ளக்குறிச்சிக்கு அழாத அன்பில் மகேஷு இன்னொன்று இந்த மெர்னாவில் வந்து ஊர்தி ஷோ நடந்த அதுக்கு அதுக்கான அறிக்கை கூட ரெண்டு நாள் பொறுத்தாங்க குத்தானுங்க எத்தனை எத்தனை சாவு நடந்து நான்ட்டானா இதுக்கு உடனே ஒரு ஒரு படத்தில் வர சட்ட மாதிரியே தெரியுது இது கண்டிப்பாக உண்மைத்தன்மை யாரால் இப்படிப்பட்ட கொலை இது இது இந்த இந்த சாவு நடந்தது சிறு பிள்ளைகளெல்லாம் இன்றைக்கு ஆஹ் சத்து போய் அந்த மருத்துவமனையில் பார்க்கும்போது கண்கள் க கலங்குது தயவு செய்து முட்டாள் மக்களுக்கு நான் சொல்றேன் இப்படிப்பட்ட தற்கூரி எல்லாம் பார்க்கணும் சொல்லி கூட்டத்தோடு கூட்டமாக கர்ப்பிணி பெண்களையும் அல்லது மருத்துவ ரீதியாக இருக்கின்ற மக்களையோ இல்லை சிறு குழந்தைங்கள கொண்டு போவாதீங்க பார் என்ன நினைச்சு பார்த்தீங்களா உயிர் போச்சு திரும்பி வரமா தயவு செய்து திருந்துங்க மக்கள் திருந்துங்க இந்த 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 திராவிட கூட்டம் இன்றைக்கு சதி செய்து இப்படிப்பட்ட காரியத்தை செஞ்சுருக்கிறது மின்சாரத்தை துண்டித்து இருக்கிறது கடியடி நடத்தி நடத்தியிருக்கிறது ஆகவே மக்கள் திருந்துங்க தயவு செய்து அந்த விஜயான உங்களுக்கு அரசியல் பண்ணவே தெரியல தயவு செய்து வீட்டுக்கு போயிடுங்க உங்கள் அப்பா அம்மா கூட நல்லா இருங்க உங்கள் பொண்டாடி கூட நல்லா இருங்க உங்கள் பையன் கூட நல்லா இருங்க அரசியல் எல்லாம் எங்கள் நிறைய அரசியல்வாதிகள் தமிழகத்தில் இருக்கிறாங்க நீங்கள் ஒன்றும் புதுசாக வந்து கிடைக்க தேவையில்லை நீங்கள் வந்ததுனால பாருங்கள் எத்தனை உயிர் போயிருக்குதுன்ட்டு ஆகவே பழைய மாதிரி நீங்கள் நடிக்கவே போயிடுங்க நாங்கள் திரையிலாவது பார்த்து விசிலட்சி நல்லா கை தட்டுவோம் மக்களுடைய உயிர் போவாது